வணக்கம் பசங்களா, நான் தான் உங்க மிதுன். நீங்கள் பார்த்துருக்கிறது Mithoun Jai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிபிஎஸ்சியில் NCERT சிலபஸில் சாப்டர் 2 ஆன ஆசிட் பேசஸ் அண்ட் சால்ட்ஸோட ஒன் ஷாட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதோ உங்களுக்காக பிரத்யுத்தமாக தமிழ்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி புக்கில் இந்த ஃபுல் லெசன் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கான்செப்ட்ஸும் இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் புரியறதுக்கு. படிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா வெல் அண்ட் குட். நீங்கள் இப்போ கூட வீடியோ கட் பண்ணிட்டு போய் படிச்சுட்டு கூட வாங்க. ஸோ ஓவராக பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பசங்களாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கெமிக்கல் சப்ஸ்டன்சஸை மூணாக பிரிச்சுக்கலாம். Acids, bases and salts. ஆசிட்ஸை வந்து எப்படி நம்ம வந்து செக்ரிகேட் பண்ணுறோம்னா, it is based on the strength of H plus ions. பார்த்தீங்கன்னா தெரியும், H plus அயான்ஸ்னா ஹைட்ரோஜன் அயான்ஸ் வந்து எவ்வளோ வந்து நம்ம ஆசிட்ஸில் இருக்குதோ அதோட ஸ்ட்ரென்த்தை வச்சு நம்ம வந்து ஆசிடை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதோட எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்ட்ராங் ஆசிட் எஸ்ஏன்னு போட்டிருக்கேன் நான் இங்கே, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், அப்புறம் சல்ஃபூரிக் ஆசிட் H2SO4னா சல்ஃபூரிக் ஆசிட், HClனா ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட். ஓகேங்களா? அதே வந்து வீக் ஆசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா HCOOH வருது, ஃபார்மிக் ஆசிட் வருது. CH3COOHனா அசிட்டிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஐயூபேக் இப்போதைக்கு 10th வராதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் 11th வந்தீங்கன்னா ஐபேக்லாம் நிறைய கற்றுப்பீங்க. ஸோ பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதே வந்து பேசஸை எப்படி வந்து செக்ரிகேட் பண்ணுறாங்கன்னா, it is based on the strength of OH minus ions, hydroxide ions அப்படி சொன்னாங்கன்னா புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. OH மைனஸ் அயான்ஸ் வந்து எவ்வளோ இருக்குதோ அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து அதை வச்சு தான் நம்ம வந்து பேஸை கண்டுபிடிக்கிறோம். புரியுதுங்களா? இதுலேயே வந்து ரெண்டு இருக்குது, ஸ்ட்ராங் பேஸ் இருக்குது, வீக் பேஸ் இருக்குது. ஸ்ட்ராங் பேஸ் பார்த்தீங்கன்னா NaOH, sodium ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுவாங்க. Naனா சோடியம், OHனா ஹைட்ராக்சைடு. இதே வந்து கேனா வந்து பொட்டாசியம். உங்களுக்கு வந்து next lesson periodic classification of எலிமெண்ட்ஸில் வந்து வரும். ஸோ கேனா வந்து பொட்டாசியம், OHனா வந்து ஹைட்ராக்சைடு. ஸோ பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. இதே வந்து வீக் பேஸில் பார்த்தீங்கன்னா NH4OH அப்படிலாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நைட்ரோஜன், 4 ஹைட்ரோஜன், அப்புறம் வந்து ஹைட்ராக்சைடு. அப்போ வந்து என்ன வரும் பேர்? நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ கீழே MgOH2 இருக்கிறதுல magnesium di hydroxide. So next பார்த்தீங்கன்னா சால்ட்ஸ் இருக்குது பாருங்கள். சால்ட்ஸ் வந்து it is formed by the neutralisation reaction. Neutralisation ரியாக்ஷன்னா என்னதுன்னா, ஒரு ஆசிடையும் ஒரு பேஸையும் எடுத்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து என்ன கிடைக்கும்னு போட்டுருக்குன்னா உப்பும் தண்ணியும் கிடைக்கும். H2Oனா வாட்டர். ஓகேங்களா பசங்களா? சால்ட் ப்ளஸ் வாட்டர் கிடைக்கும். ஆசிட் ப்ளஸ் பேஸை சேர்த்தோம்னா சால்ட் ப்ளஸ் வாட்டர். இது உங்களுக்கு 11thலேயே வரும், 12thலேயே வரும், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க இந்த reaction. Acid plus base gives salt plus water. ஓகேங்களா? ஸோ பசங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆசிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எத்தனை டைப்ஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆர்கானிக் இருக்குது. ஆர்கானிக் வந்து it is produced by plants and animals. நம்ம சகஜமாக பார்க்குற இந்த மரம், செடி, கொடி, அப்புறம் வந்து மிருகங்க, ஜந்து, என்ன என்ன ஜந்துவெல்லாம் இருக்குது உங்களுக்கு என்னென்ன தெரியும்? ஃப்ரெண்டை திட்டுவாங்க, மங்கி, ஏ போடா குரங்கு, ஏ சிங்கம், புலி அப்படின்லாம் நிறைய படம்லாம் வருது. அங்கே அதுலேருந்து நம்ம எடுக்கிற ஆசிட்ஸ் தான் வந்து நம்ம ஆர்கானிக் ஆசிட்ஸ்னு சொல்லுவோம். அதோட எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் போன எக்ஸாம்பிளே சொன்னது தான், வீக் ஆசிட்ல வரும்ல HCOOH என்னது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி CH3COOH acetic acid.
மினரல் வந்து பார்த்தீங்கன்னா it is produced from minerals from earth crust. கிரஸ்ட்னா என்னதுன்னா மண்டலம். இந்த பூமிக்கு உள்ளே இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுரண்டுறதா சுரங்கப்பாதெல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா? அப்போ வந்து நிறைய மினரல்ஸ் கிடைக்கும். அதுலேருந்து வர ஆசிட்ஸ்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? மினரல் ஆசிட்னு சொல்கிறோம். அதோட எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அப்புறம் வந்து H2SO4 என்னது சல்ஃபியூரிக் ஆசிட். அப்புறம் வந்து ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்குறோம். வந்து சோர் டேஸ்ட் தரும். சோர்னா வந்து சுவர்ப்பு. இப்போ நீங்கள் வந்து லெமன் ஜூஸை வந்து புழிஞ்சிட்டு அப்படி டேரெக்டாக குடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வரும் தெரியுங்களா? அதான் வந்து சோர் டேஸ்ட். அப்புறம் வந்து it is soluble in H2O. H2Oனா என்னது? வாட்டர். இப்போவே சொல்லி பழகினா தான் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர் ஹெல்ப் ஆகும். So it is soluble in water, தண்ணியில் வந்து கரையக்கூடியது. All dilute acids conduct electricity. Dilute ஆசிட்னா என்னதுன்னா ஆசிட் இருக்குதுல்ல, அதை வந்து நிறைய தண்ணி ஊற்றி அதை வந்து டைல்யூட் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாலெல்லாம் வந்து நிறைய தண்ணி ஊற்றி கலக்குறாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான் ஆசிட் வந்து நிறைய டைல்யூட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த டைல்யூட் ஆன ஆசிட் வந்து எலக்ட்ரிசிட்டினா என்னது? மின் சம்திங் வரும், தமிழில் தெரியல. எலக்ட்ரிசிட்டியை வந்து கண்டக்ட் பண்ணும். அதை வந்து வச்சுட்டு நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வரும் உங்களுக்கு டெக்ஸ்ட் புக்கில், அது வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். And it changes blue litmus to red. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்க்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளூ லிட்மஸ் வந்து ரெட்டாக மாற்றுதுன்னா அது வந்து டெஃபினெட்லி அண்ட் ஆசிட். ஸோ பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தா நம்ம இப்போ கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கலாம் ஆசிட்ஸுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரியாக்ஷன் வித் மெட்டல்ஸ். ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க, அவசர அவசரமாக எழுதுறேன். ஸோ மெட்டலையும் ஆசிடையும் சேர்த்தோம்னா நமக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னா சால்ட் ப்ளஸ் ஹைட்ரோஜன். ஸோ ஒரு மெட்டல்னா எப்படி ஒரு அயன் கம்பி, ஸ்டீல் கம்பி அது இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நம்ம ஆசிடோட ஊற்றணும்னா என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து உப்பு கரிக்குதுன்னுவாங்க. இப்போது ஒரு ரஸ்டிங் ஆஃப் அயன்லாம் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உப்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். ப்ளஸ் அதோட ஹைட்ரோஜன் கேஸ் வந்து லிபரேட் ஆகும். ஹைட்ரோஜன் கேஸ் அப்படியே வெளியே போகும் ஆவியா அப்படின்வாங்க. ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க். ஜிங்க் வந்து ஒரு மெட்டல். ஜிங்கோட வந்து நம்ம H2SO4 sulphuric ஆசிடாக போடும்போது டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் நடக்குது. H2 case வந்து என்ன ஆகுது? லிபரேட் ஆகுது, போயிடுது, அது பாரு கேஸாக போயிடுது, ஆவியாக போயிடுது. ஸோ ஜிங்க் வந்து அந்த H2க்கு பதிலாக போயிட்டு அட்டாச் ஆகி ஜிங்க் சல்ஃபேட்டாக மாறுது. ஸோ இதோட கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருப்போம் பாருங்க. இது வந்து சாலிடாக இருக்குது ஜிங்க் சல்ஃபேட். இது வந்து H2SO4 வந்து ஆக்வஸ் கண்டிஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் ஜிங்க் சல்ஃபேட் ஆனதுக்கப்புறம் கூட ஆக்வஸில் இருக்குது. H2 வந்து கேஸாக லிபரேட் ஆகி எங்கேயோ ஆவியாக போயிடுது, அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் வித் மெட்டல் கார்பனேட்ஸ். மெட்டலோட நம்ம ரியாக்ஷன் பார்த்தோமா, metal plus acid gives salt plus hydrogen gas. இது ரியாக்ஷன் வித் மெட்டல் கார்பனேட்ஸ். கார்பனேட்னா என்னது? CO3, CO அந்த மாதிரியான குரூப்பெல்லாம் வந்து நம்ம கார்பனேட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா metal carbonates plus acid gives salt plus carbon dioxide plus water. புரியுதுங்களா? என் கூட ரிப்பீட் பண்ணுங்களேன். Metal carbonates plus acid gives salt plus CO2னா carbon dioxide. அதை வந்து நம்ம சுவாசிக்கும் போது மூச்சை வெளியே விடுறோம்னு வாங்க தெரியுமா? கார்பன் டை ஆக்சைடு பயாலஜியில் வரும் CO2 பற்றி. ஸோ CO2னா கார்பன் டை ஆக்சைடு, H2னா தெரியும்ல வாட்டர். ஓகேங்களா? ஸோ நம்ம ரியாக்ஷனோட பார்த்தோம்னா Na2CO3 sodium carbonate அப்படின்னு வாங்க. வந்து சாலிட் ஸ்டேட்ல இருக்குதுங்களா? அதோட 2 மோல்ஸ் ஆஃப் HCl hydrochloric ஆசிடை வந்து சேர்க்கும் போது 2 NaCl கிடைக்குது. NaCl என்னது? Sodium chloride. சோத்துல உப்பு போட்டு திங்கிறியான்னு கேட்பாங்க தெரியுமா? அந்த உப்பு தான் NaCl. So 2 NaCl plus CO2 வந்து கேஸாக ஆவியாக போயிடுது. அண்ட் H2O வந்து உங்களுக்கு வந்து பை ப்ராடக்டாக கிடைக்குது. நமக்கு அது முக்கியமாக கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. மெட்டலோட ஆசிட் சேரும் போது சால்ட்டு, CO2, H2O இதெல்லாம் கிடைக்குது. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்கப் பண்ணி வச்சுக்கோங்க, வந்து எக்ஸாமில் யூஸ் ஆகும். ஸோ வாங்க அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ரியாக்ஷனா reaction with hydrogen carbonate. So பார்த்தீங்கன்னா metal hydrogen carbonate plus acid gives salt plus carbon dioxide plus hydrogen. Metal hydrogen carbonate என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டலும் ஒரு கார்பனேட்டும் அதுக்கு நடுவில் ஹைட்ரோஜனை சொருகி வச்சிருப்பாங்க, அதான் மெட்டல் ஹைட்ரோஜன் கார்பனேட். நான் கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிறேன், ரியாலிட்டியில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா NaHCO3 இருக்கும், சோடியம் ஹைட்ராக்சி கார்பனேட். ஸோ இதோட 2 மோல் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து அதை வந்து நம்ம ஒரு ஆசிட், என்ன ஆசிட்? ஸ்ட்ராங் ஆசிட். இது என்னது? ஹைட்ரோகுளோரிக் ஆசிடா. அதில் ரியாக்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த NaO இந்த Cl சேர்ந்து NaCl form பண்ணிடுது. மிச்சம் இருக்கிறதுலாம் என்னென்ன ஆகுது? H இருக்குது, ஹைட்ரோஜன் இருக்குது, இங்கே ஒரு ஹைட்ரோஜன் இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு CO3 இருக்குது. ஸோ இது வந்து H2Oவாக ஃபார்ம் ஆகி வாட்டராக வந்துடுது, CO2வாக வந்துடுது, கேஸாக லிபரேட் ஆகி போயிடுது. ஸோ இது வந்து நமக்கு என்ன கிடைக்குது? உப்பு கிடைக்குது. இதுக்கப்புறம் அடுத்த ரியாக்ஷன் பார்க்கலாம், reaction with metallic oxides. Metallic oxide வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து பேஸ்ன்னு தான் சொல்லுவாங்க அதை. ஸோ ஒரு மெட்டல் ஆக்சைடு எடுத்து அதோட ஆசிட் அதை சேர்க்கும் போது என்ன ஆகுது? ஆசிடும் பேஸையும் சேர்த்தா என்ன ஆகும்? சால்ட் ப்ளஸ் வாட்டரில் அதே ரியாக்ஷன் தான், சால்ட் ப்ளஸ் H2O. So இங்கே வந்து CuO3 எடுத்திருக்காங்க அப்படின்னா குப்ரிக் ஆக்சைடு. ஓகேங்களா? இங்கே வந்து நேம் வந்து CuO3 இருக்குதுல, குப்ரிக்குன்றோம்ல, இங்கே வந்து காப்பர் குளோரைட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. CuCl. Naming வந்து அப்பப்போ மாறும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. Cupric oxide plus 2 moles of hydrochloric acid gives CuCl2, copper chloride plus H2O. Copper chloride வந்து ஒன்றும் இல்லைங்க, உப்புங்க. நீங்கள் வந்து 11th 12th வந்தீங்கன்னா சால்ட் அனாலிசிஸ் பண்ணுவீங்க, அதில் வந்து அந்த காப்பர் குளோரைடு உப்பு அதெல்லாம் தருவாங்க, ஜிங்க் சல்ஃபேட் எல்லாம் தருவாங்க. ஸோ இப்போவே படிச்சு வச்சுக்கிறது. அடுத்து நம்ம பேஸுக்கு போவோம். ஸோ பசங்களாம் பேசஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க, பேஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க. ஸோ பேசஸில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா பிட்டர் டேஸ்ட் இருக்கும், வந்து கசக்கும். ஆசிட் பார்த்தீங்கன்னா வந்து சோர் டேஸ்ட் இருக்கும், அது வேற வகையான சுவர்ப்புன்னுவாங்க. இது வந்து பிட்டர் டேஸ்ட், என்னது? கசக்கும். ஓகேங்களா? ஸ்லிப்பரி டு ஸ்கின், ஸ்கின்னில் இப்படி வச்சோம்னா பேஸ் வந்து பலவரன் போயிருமா. ஸோ அதுதான் வந்து ஸ்லிப்பரி டு ஸ்கின். இப்போ ஸ்லைமை வந்து நம்ம அப்படியே வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பலவரன் போயிடும். அந்த மாதிரி வந்து பேஸை வச்சோம்னா ஸ்கின்ல இருந்து பலவரன் போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்கலை பேசஸ்னு இருக்குதுங்க. அது வந்து எப்படின்னா வாட்டர் சாலிபிள் பேசஸ் வந்து அவ்வளோவா வந்து தண்ணியில வந்து கரையக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆசிட் வந்து தண்ணியில கரையும்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஆனால் பேஸ் வந்து அவ்வளோவா ஈஸியாக கரைஞ்சிடாது. அதில் வந்து ஒரு ஸ்பெஷல் எக்ஸப்ஷன் கேஸ், இதை வந்து இவர் மட்டும்தான் இப்படி பண்ணுவார் அப்படின்வாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் ஆல்கலை பேசஸ் மட்டும்தான் வந்து வாட்டர் சாலிபிள், அவங்க மட்டும்தான் வந்து தண்ணியில கரைவாங்க. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா NaOH, KOH இதெல்லாம் தெரியல, sodium hydroxide and potassium hydroxide. And இதுதாங்க ரொம்ப முக்கியமான point, it changes red litmus to blue.
புரியுதுங்களா? ஸோ ஆசிட் என்ன பண்ணும்? ரெட் லிட்மஸை வந்து ப்ளூவாக மாற்றுமா? கிடையாது. ப்ளூ லிட்மஸை ரெட்டாக மாற்றும். பேஸ் வந்து ரெட் லிட்மஸை ப்ளூவாக மாற்றும். இது வந்து பசங்க நிறைய கன்ஃபியூஸ் பண்ணி தப்பாக எழுதிடுவாங்க. நானே எக்ஸாமில் தப்பாக எழுதியிருக்கேன், அதான் சொல்கிறேன். ஸோ இது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஆசிட் வந்து என்ன பண்ணும்? ப்ளூ லிட்மஸை ரெட்டாக மாற்றும். பேஸ் வந்து ரெட் லிட்மஸை ப்ளூவாக மாற்றும். ஓகேங்களா? அடுத்தது கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் வித் மெட்டல்ஸ். ஸோ மெட்டலோட ஒரு பேஸை சேர்த்தீங்கன்னா as usual salt plus H2 தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்கோட வந்து நாங்கள் 2 மோல்ஸ் ஆஃப் NaOH சேர்க்குறோம். ஜிங்க் வந்து சாலிட் ஸ்டேட்ல இருக்குது, NaOH வந்து ஆக்வஸ் ஸ்டேட்ல இருக்குதுங்களா? ஸோ வந்து NaZnO2 எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, சோடியம் ஜிங்கேட், அவ்வளோதான். சோடியம் இருக்குதுங்களா, ஜிங்க் இருக்குதுங்களா, O2 வரதுனால நாங்கள் ஏட்டுன்னு போட்டுக்கலாம். இப்போ சல்ஃபேட்டுன்னு வாங்க தெரியுமா, O4 வரதுனால அந்த மாதிரி தாங்க. ஸோ இது வந்து NaZnO2னா சோடியம் ஜிங்கேட். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து ஹைட்ரோஜன் கேஸ், ஆவி ஆவி பறக்கும் டிக்கெட்டா அப்படி மாதிரி போயிருங்களா. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா reaction with non metallic ions. Hand writing கொஞ்சம் கொடூரமாக இருந்தால் மன்னிச்சுங்க, சாக் பீஸ் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறேன். ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் புரியலன்னா நான் அதுக்கான தீர்வு சொல்கிறேன். Reaction with non metallic ions. So வந்து ஒரு நான் மெட்டாலிக் ஆக்சைடோட பேஸை சேர்த்தனாலும் அதே ரியாக்ஷன் தாங்க வருது. சால்ட் ப்ளஸ் ஹைட்ரோஜன் எனக்கே வெறுப்பாகுது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, இது வந்து கேஷியஸ் ஸ்டேட்ல இருக்குது. அதோட வந்து நம்ம 2 மோல்ஸ் ஆஃப் சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கும் போது என்ன கிடைக்குதுன்னா Na2CO3. இது வந்து நம்ம எங்கேயோ ஒரு ரியாக்ஷனை பார்த்து பார்த்தீங்கன்னா மெட்டல் கார்பனேட். ஸோ அது வந்து மெட்டல் கார்பனேட் மட்டும் கிடையாது, அது ஒரு சால்ட்டும் கூட. ஸோ சோடியம் கார்பனேட் அது கிடைச்சிருக்குது. ப்ளஸ் வந்து ஹைட்ரோஜன் கேஸ் வந்து லிபரேட் ஆகுது. ஸோ இப்போ நம்ம வந்து இண்டிகேட்டர்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எது எது எப்படி ஆசிட் பேஸ்ன்னு இண்டிகேட் பண்ணது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நேச்சுரலான இண்டிகேட்டர். நேச்சுரலான இண்டிகேட்டர்னா வந்து நமக்கு பிளான்ட்ஸ்லேருந்து கிடைக்கிறது. லிட்மஸ் வந்து ஒரு பிளான்ட் பேஸ்ட் இண்டிகேட்டருங்க. அண்ட் ஓல்ஃபேக்ட்ரினா வந்து ஸ்மெல் பேஸ்டு, வந்து ஸ்மெல் வச்சு கண்டுபிடிக்கலாம். அது வந்து எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா ஆனியன், வெங்காயம், வெங்காயம் சொல்லுவாங்க தெரியுமா, ஆனியன் அண்ட் மீத்தைல் ஆரஞ்சுன்னு இருக்குதுங்க. அதை வச்சு நம்ம வந்து அது வந்து ஓல்ஃபேக்ட்ரி இண்டிகேட்டர்ஸ். அது வந்து ஸ்மெல்லு, இப்போ நம்மளோட பிரெயினை வந்து ஸ்டிமுலேட் ஆகும் தெரியுமா, அதை வச்சுலாம் கூட வந்து ஆசிடா பேஸான்னு வந்து கண்டுபிடிக்கலாம். அண்ட் வந்து சிந்தட்டிக் வந்து ஃபினால்தலைன் அப்படின்வாங்க. இந்த பால்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா தெரியல, இந்த ரூமுக்குள்ளெல்லாம் போட்டு வச்சுப்பாங்க தெரியுமா, ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ அந்த பேட் ஓடோர், இந்த கெட்ட ஸ்மெல்லாம் வந்து அந்த பால் வந்து உறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அது பேர் தான் வந்து இந்த ஃபினால்தலைன். ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல, உங்களால் முடிஞ்சதுன்னா வெல் அண்ட் குட். ஸோ அதை வந்து இந்த இண்டிகேட்டர்ஸோட கலர் வந்து ஆசிட்லும் பேஸ்லையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ லிட்மஸோட கலர் வந்து ஆசிட்ல பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல இருக்கும். இதே வந்து பேஸ்ல பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல இருக்கும். ஓகேங்களா? இது வந்து மீத்தைல் ஆரஞ்சு இருக்குதுங்களா, ஓல்ஃபேக்ட்ரி இண்டிகேட்டர், அதோட கலர் வந்து பிங்கிஷ் ரெட்டாக இருக்குங்களா அங்கே ஆசிட்ல. இதே வந்து பேஸ்ல பார்த்தீங்கன்னா yellow, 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 dirty fellow, Chennai Super Kings போடு.
ஸோ ஃபினாப்தலைன் இருக்குதுங்களா, ஃபினாப்தலைன் வந்து ஆசிட்ல வந்து கலரே காட்டாதான், it shows no colour, no colour போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதே வந்து பேஸில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பிங்க் கலர் காட்டுதான். பிங்க்னா யாரோட கலர் தெரியுமா? பார்பி. ஸோ பிங்க் கலர் காட்டுது. இந்த டேபிள் ஃபுல்லாகவுமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாமில் வந்து எங்கேருந்து கேட்பானுங்கன்னே தெரியாது. நான் நம்ம வேறு CBSE ஸ்டூடெண்ட்ஸாக போயிட்டோமா, இதுக்குள்ளேருந்து அப்படி பூந்து அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அதான் மனசு வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா pH scale. It measures the H plus ion concentration in solution. Hydrogen ion எத்தனை இருக்கோ அதோட வந்து கான்சன்ட்ரேஷனை வந்து மெஷர் பண்ணும். அதோட இதுதான் வந்து pH scale. இதை பற்றி வந்து நீங்கள் 11th வந்து ஈக்குவலிபிரியம் லெசனில் வந்து நிறையவே படிப்பீங்க. ஸோ யா, ஸோ இந்த டேபிள் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 14 நம்பர் இருக்குதுங்களா. இதில் வந்து நடு நம்பர் என்னது? 7. ஸோ 7 to 7.9 வரைக்கும் வந்து நியூட்ரல். அது வந்து ஆசிடும் கிடையாது, பேஸும் கிடையாது, உப்பாக தான் இருக்கும். ஸோ 7 to 7.9 வந்து நியூட்ரல். ஸோ 1 0லேருந்து வச்சுக்கலாமா இல்லை 1லேருந்து வச்சுக்கலாம். 1 to 6.9 வரைக்குமே ஆசிட்ல வரும். அதே மாதிரி வந்து 7.9 போயிருதுங்களா, 8 ஸ்டார்ட் ஆகணும்ல. ஸோ 8 to 14 வந்து பேஸாக வரும். ஓகேங்களா? ஸோ பசங்களாக பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம சால்ட்ஸ் உப்பு பார்க்க போகிறோம். ஸோ சால்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முக்கியமானது நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன். நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன்றது ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம், திருப்பி பார்க்கலாம். So acid plus base gives salt plus water. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரியாக்ஷன் இது. நான் அப்போவே சொன்னது தான் இப்போவே சொல்கிறேன், ஞாபகமாக வச்சுக்கோங்க. என்னது? Acid plus base gives salt plus water. So அது வந்து HA வந்து ஆசிட், ஹைட்ரோஜன் ஆசிட் அப்படின்னு வச்சுக்கலாம். MOH metallic hydroxide. நம்ம ஆல்ரெடி ஒரு ரியாக்ஷனில் பார்த்தோம் மெட்டாலிக் ஹைட்ராக்சைடில். இது ரெண்டும் கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா இந்த ஏவும் இந்த எம்மும் தனியாக பிரிஞ்சு எம்ஏவாக வந்தது, மெட்டாலிக் ஆசிடாக வந்துடுது. ஏஎம்னா 4 5 ஏஎம்க்கு எடுத்துட்டு இருக்கிறேங்க. பார்க்குது. மிச்சம் இருக்கிற இந்த HOH சேர்ந்து என்ன ஆகுது? ஹெச் ஹெச் ரெண்டு ஹெச் சேர்ந்தா H2 H2O, அதுதான் வாட்டர் தான் HOHன்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் எழுதியிருக்கேன். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். NaOH இருக்குங்களா, சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து மெட்டாலிக் ஆசிடா, மெட்டாலிக் ஆசிட் தான் நினைக்கிறேன். மெட்டாலிக் ஆசிட் ப்ளஸ் HCl வந்து metallic hydroxide. So acid base அவ்வளோதான் போங்க. Acid plus base gives salt, NaCl கிடைக்குது பாருங்க. இந்த Naவும் இந்த Cl சேர்ந்து NaCl. இந்த உப்பு தான் நம்ம வந்து என்னது சோத்துல போட்டு திங்கிறோம். மிச்சம் இருக்கிற இந்த H2OHும் Hும் சேர்ந்து H2 வாட்டராக வெளியே போயிருதுங்க. HNO3 இது வந்து நைட்ரஸ் ஆக்சைடு அப்படின்வாங்க. HNO3யும் KOH potassium ஹைட்ராக்சைடை சேர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா KNO3 வருது, பொட்டாசியம் நைட்ரேட் வருது. இது வந்து ஒரு type of salt and plus water வந்து பை ப்ராடக்டாக வருது. அண்ட் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த ஆக்வஸ்ன்னு கீழே போடும்போது வந்து உப்பு தனியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், வந்து உப்பு நம்ம கடல்லேருந்து எடுக்கும்போது தண்ணியாக தான் இருக்கும். அது வந்து நம்ம வெயிலில் காய விட்டதுக்கப்புறம் அது வந்து நம்ம அயோடினோட ரியாக்ட் பண்ணணும். நம்ம இப்போ சாப்பிட்றது வந்து அயோடனைஸ்டு சால்ட்டுன்னு தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் டாட்டா உப்பு அடிச்சு பார்த்தீங்கன்னாலே அயோடனைஸ்டு சால்ட்டுன்னு தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட பாடியில் வந்து அயோடின் கண்டென்ட் இருந்தது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து உப்புலேருந்து அயோடின் கண்டென்ட் எடுத்துக்கிறோம். அதனால தான் வந்து நம்ம போதுமான அளவு உப்பு எப்பவுமே எடுத்துக்கணும் சாப்பிடும்போது. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ப்ரிப்பரேஷன் ஆஃப் சால்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ பசங்களாம் பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் ஆஃப் சால்ட் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வகையான சால்ட்ஸ் நம்ம எப்படிலாம் உருவாக்கலாம்னு. ஃபர்ஸ்ட் வந்து காமன் சால்ட், அது சோத்தில் போட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றது, அந்த உப்பை வந்து எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து NaOH. NaOH என்னது? Sodium hydroxide. Sodium hydroxide என்னது? பேஸ். இதோட வந்து HCl போடுறாங்க. HCl என்னது? Hydrochloric acid. So base plus acid gives what? Salt plus water. நமக்கு வந்து NaCl கிடைக்குது. இங்கே டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் ஆகுது பாருங்க. இந்த HOH வந்து தனியாக போயிடுது, NaCl வந்து சோடியம் குளோரைடாக நமக்கு கிடைக்குது, உப்பு. அதான் வந்து நம்ம காமன் சால்ட்டாக சொல்லலாம். Also known as common salt plus வந்து வாட்டர் வந்து பை ப்ராடக்டாக கிடைக்குது. இதோட யூசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பை வச்சு என்ன பண்ணலாம்? Raw material for making many chemicals. நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம ஊரில் பண்ணுறாங்களா, அதுக்கெல்லாம் முக்கியமாக என்ன தேவையா? இந்த காமன் சால்ட் சோடியம் குளோரைடாக இருக்கிற உப்பு தேவையா. அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் சமைக்கிறதுக்கு உப்பு இல்லைன்னா என் தம்பிலாம் பிடிச்சி கத்துவாங்க, என்ன இது உப்பு இல்லை உப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறது தான் சோடியம் குளோரைடு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, காஸ்டிக் சோடா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம போன ரியாக்ஷனில் பார்த்தோம் எப்படி வந்து காமன் சால்ட் சோடியம் குளோரைடு பண்ணுறதுன்னு. அதில் வந்து 2 மோல் எடுத்துக்கலாம். ஸோ 2 NaCl plus H2O. இதை வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டியில் பாஸ் பண்ணும்போது பிரைன் சொல்யூஷன் ஒன்று வரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன சொல்யூஷன்? பிரைன் சொல்யூஷன். வந்து எப்போனா உப்பையும் தண்ணியும் போட்டு அதை வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி வந்து பண்ணும்போது அது கண்டக்ட் பண்ணோம். அந்த சொல்யூஷன் பேர் என்ன சொல்றாங்க? பிரைன். ஸோ இந்த ரியாக்ஷன் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு 2 moles of sodium hydroxide NaOH sodium hydroxide கிடைக்குது. அதோட இன்னொரு காமன் நேம் என்னதுன்னா காஸ்டிக் சோடா. ப்ளஸ் அதோட வந்து குளோரின் வந்து வெளியே வருது. அப்புறம் வந்து ஹைட்ரோஜன் கேஸ் வந்து அப்படி ஆவியாக போயிடுது. அதோட யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிடர்ஜென்ட் சோப்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த பாத்திரம் கழுவுற சோப்பு, அப்புறம் வந்து துணி துவைக்கிற சோப்பு, அந்த சோப்புலலாம் வந்து இந்த காஸ்டிக் சோடா வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இதுவாகுது. அப்புறம் பேப்பர் மேக்கிங் இருக்குல்ல, இப்போ நம்ம எழுதுகிற பேப்பர்லாம் வந்து காஸ்டிக் சோடா வச்சு தான் பண்ணுறாங்களாம். ஸோ அதுலேயும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ப்ளீச் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஆனிமே ப்ளீச் கிடையாது, இது வந்து துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ளீச்சு. ஸோ அந்த ப்ளீச்லேயும் வந்து இந்த காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுறாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு ஓகேங்களா. அப்புறம் bauxite purification to extract aluminium, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. பாக்சைட் இருக்குதுங்களா, அது வந்து ஒரு நேச்சுரல் மினரல், நம்மளுக்கு எர்த்து கிரஸ்ட்லேருந்து கிடைக்கும். ஸோ அந்த பாக்சைட்லேருந்து இதை காஸ்டிக் சோடா ஊற்றணும்னா அதுல வந்து நம்ம வந்து அலுமினியம் பியூரிஃபை பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அலுமினியம் வந்து நம்மளுக்கு வேரியஸ் வேஸில் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் தான் யூசஸ் காஸ்டிக் சோடா இல்லைனா சோடியம் ஹைட்ராக்சைடு வருது ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா recrystallization of sodium carbonate in water. கிறிஸ்டல்லாம் என்னது? அந்த துகள்கள்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் வந்து கிறிஸ்டல். சோடியம் கார்பனேட்டை வந்து நம்ம முன்னாடி ஒரு ரியாக்ஷனில் வந்து அதை வந்து டைலூட் பண்ணிப்போம். அதை வந்து நம்ம திருப்பி ரீகிறிஸ்டலைசேஷன் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சோடியம் கார்பனேட் எடுத்துக்கிறோம். Na2CO3 இருக்குதுங்களா, அதை நம்ம எடுத்துட்டு 10 moles of H2O, H2Oனா என்னது? வாட்டர், தண்ணி. அதில் வந்து ஆட் பண்ணுறோம். எத்தனை mole? 10 moles. So Na2CO3 plus 10 H2O gives Na2CO3 dot 10 H2O. டாட்னா ரெண்டுமே கம்பைண்ட் ஆகி ஒன்றா இருக்குது. ஃபுல்லாக கம்பைண்ட் ஆகல, பட் ஓரளவுக்கு கம்பைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு குறிக்கிறதுனால தான் இங்கே டாட் 10 H2O அப்படின்னு கூட இருக்கும். அப்படியே ஆட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ கெமிக்கலி இப்படி இருக்குது, ஆனால் நீங்கள் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். ரியாலிட்டியில் பார்க்கும்போது சொல்கிறேன், ரியாக்ஷன் இப்படி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் கார்பனேட் 10 டெக்காஹைட்ரேட். என்னது? சோடியம் கார்பனேட் 10 வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதனால வந்து 10 10 இங்கே கொடுத்துருக்க பாருங்க, 10 decahydrate, sodium carbonate decahydrate. So அதனால் வந்து நம்ம 10 இங்கே குறிப்பிட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு நேம் புரியும்னு நினைக்கிறேன். இதோட யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா softening or hard water. Hard வாட்டர்னா என்ன? கடினமான தண்ணி. இப்போ வந்து இந்த கிணத்துலேருந்து எடுக்கிற தண்ணி, அப்புறம் நம்ம டேப்லேருந்து வர தண்ணிலாம் வந்து ஹார்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஹார்ட் வாட்டர்னா நிறைய மினரல்ஸ் கலந்துருக்கும், உப்பு கலந்துருக்கும். நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அதை வந்து இந்த சாஃப்டனிங் ஏஜென்ட் வச்சு நம்ம சாஃப்டன் பண்ணுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை இந்த ஹார்ட் வாட்டர் வந்து சாஃப்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? அதான் இங்கே போட்டிருக்கோம், வாஷிங் க்ளோத்ஸ் கொடுத்துருக்கா. அப்புறம் வந்து பேப்பர், பெயிண்ட், டெக்ஸ்டைல் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் கிளாஸு, போராக்ஸ் அண்ட் காஸ்டிக்ஸோட எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? போராக்ஸ்னா என்னன்னு நீங்கள் கீழே காமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. ஓகேங்களா? வந்து பார்த்தீங்கன்னா reacting cold concentrated brine solution with ammonia and CO2. பிரைன்னா என்னது? ஒரு ரெண்டு ரியாக்ஷன் முன்னாடி பார்த்துப்போம். பிரைன்னா வந்து சோடியம் குளோரைடு வந்து தண்ணியில் ஊற்றி வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு எலக்ட்ரிசிட்டி பாஸ் பண்ணுறதுனா என்னது? பிரைன். ஓகேங்களா? அது பிரைன் சொல்யூஷனில் வந்து கோல்டு கான்சன்ட்ரேட்டட் பிரைன் சொல்யூஷன் என்ன பண்ணுறாங்கன்னா அமோனியானா வந்து NH3 and CO2 carbon dioxide. ஓகேங்களா? அதை ரியாக்ட் பண்ணும்போது என்ன ஆகுது? NaCl plus NH3 plus CO2 gives NaHCO3. இது எங்கேயோ பார்த்துருப்போமே, சோடியம் ஹைட்ரோஜன் கார்பனேட். குழந்தைக்கு சொல்லி தருவேன் சொல்லி. சோடியம் ஹைட்ரோஜன் கார்பனேட் வந்து ஃபார்ம் ஆகுது. இதோட இன்னொரு காமன் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. அதோட வந்து NH4Cl என்னது? Ammonium chloride. Ammonium chloride இது சால்ட் இது ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? அது வந்து பை ப்ராடக்ட் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நமக்கு என்ன கிடைக்குது? பேக்கிங் சோடா கிடைக்குது. பேக்கிங் சோடாவோட யூசஸ் என்னது பார்த்தீங்கன்னா preparation of baking powder. Baking powder வந்து நம்மளோட முந்தைய வீடியோ அந்த பேன்கேக் வீடியோ வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இன்கேஸ் உங்களுக்கு போர் அடிச்சுன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். So preparation of baking powder நம்ம கேக்கு பண்ணுறதுக்குலாம் யூஸ் ஆகும். பேன் கேக் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸ் ஆச்சு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் ஆச்சுன்னா கீழே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து சோடா வாட்டர். சோடா வாட்டர்னா என்னது? அந்த ஏதோ வருமேடா, சோடா வாட்டர் பேர் மறந்துச்சு, அது சோடா வாட்டரில் யூஸ் பண்ணுவாங்களாமா. அப்புறம் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷர். ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்னா என்னது? தீ அணைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா ஃபயர் எக்ஸ்டிங்விஷர். இப்போ எதனா தீ அப்படியே பொதிஞ்சுன்னா பிச்சுக்கு அப்படின்னு பிச்சு விட்டோன்னா அப்படியே அணைக்கும் பார்த்தீங்களா. அதில் வந்து இந்த பேக்கிங் பவுடர் வந்து பேக்கிங் சோடாலேருந்து பேக்கிங் பவுடர் எடுக்கிறாங்க, அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா. அப்புறம் வந்து ஆன்டாசிட் மெடிசனாக யூஸ் பண்ணுறாங்க. அடுத்த பசங்களாம் பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல CaOH2 calcium dihydroxide, டைனா ரெண்டு வருதுல, அதனால வந்து டை யூஸ் பண்ணுறோம். ஸோ கால்சியம் டைஹைட்ராக்சைடோட குளோரினை பாஸ் பண்ணும்போது குளோரின் Cl2, அதை வந்து நம்ம குளோரின்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா CaOCl2. நம்ம வந்து போன ஒரு ரியாக்ஷனை வந்து NaHCO3 பார்த்துருப்போம், இதில் வந்து CaOCl2. அதனால நேமிங் எப்படி பண்ணோம்? கால்சியம் ஆக்சி குளோரைடு, ஆக்சிஜன் குளோரைடுன்னு போகலாம், ஆனால் வந்து ரொம்ப பேர் ரொம்ப பெருசாக போகிறதுனால ஆக்சி குளோரைடு அப்படின்னு பேர் வச்சிடறாங்க. ப்ளஸ் வந்து வாட்டர் வந்து ஆஸ் யூஷுவல் ஃபார்ம் ஆகுது. இது என்ன ரியாக்ஷனில் வரும் பார்த்தீங்கன்னா acid plus base give salt plus water. இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் இதுதான். ஓகேங்களா. இதோட யூசஸ் என்ன பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் காட்டன் டெக்ஸ்டைல்ஸ், இந்த காட்டன் துணி, பட்டு துணி, அதெல்லாம் பட்டு பாவாடை, பட்டு வேஷ்டிகள் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ப்ளீச் பண்ணுறதுக்கு வந்து எது யூஸ் பண்ணுறாங்க? ப்ளீச்சிங் பவுடர் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. அதோட சயின்டிஃபிக் நேம் என்னது? கால்சியம் ஆக்சி குளோரைடு. ஓகேங்களா. அப்புறம் வந்து டிஸ்இன்ஃபெக்டிங் ட்ரிங்கிங் வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணிக்கெல்லாம் வந்து இதை வந்து போடுறாங்களாம். அப்போதான் வந்து என்ன ஆகும், நம்ம தண்ணி வந்து சுத்தமாக வரும்னா இம்பியூரான தண்ணி வருதுல்ல, அது வந்து நம்ம குளோரினேஷன் பண்ணுறாங்க, அது இதெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா. இதுதான் வந்து இந்த ப்ராசஸ் கால்சியம் ஆக்சி குளோரைடு. ஓகேங்களா. அப்புறம் வந்து oxidising agent in industries. Oxidising ஏஜென்ட்னா oxygen வந்து ஒரு சில கெமிக்கல்ஸில் வந்து நம்ம இன்டியூஸ் பண்ணோம், ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். CaOCl2 வந்து ஒரு ரியாக்ஷன் வரும், இதோட வந்து சம்திங் ஆட் பண்ணும்போது ஆக்சிஜன் போயிடும். அப்புறம் வந்து பை ப்ராடக்டாக CaCl2 வரும், கால்சியம் குளோரைடு வரும். ஸோ அதை வந்து நீங்கள் ஹையர் கிளாஸஸில் 12th படிப்பீங்க கண்டிப்பாக. So oxidising agent in industries ஆகுது. அப்புறம் வந்து குளோரோஃபார்ம் மேக்கிங். குளோரோஃபார்ம்னா என்னன்னு தெரியும், எல்லா சினிமாலையும் வந்துடும். எடுத்து அப்படியே மூக்கு வச்சு மூஞ்சி வச்சாங்கன்னா என்ன ஆகுது, மயக்க போட்டு விழுந்துடுறாங்க. அதுதான் வந்து குளோரோஃபார்ம். ஓகேங்களா. கடைசி ரியாக்ஷனாக நம்ம வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எப்படி பண்ணணுன்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா heating gypsum at 373 Kelvin. Kelvin வந்து நீங்கள் 9th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 273 கெல்வின்னா வந்து 0 டிகிரிஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, அதான் வந்து கெல்வின் ஸ்கேல்னு இருக்கும். 9th ஸ்டாண்டர்டில் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நம்புறேன் படிச்சிருப்பீங்கன்ட்டு. So heating gypsum at 373 கெல்வின்னா 100 degree செல்சியஸில் வந்து ஜிப்சமை வந்து நம்ம ஹீட் பண்ணுறோம். ஜிப்சமோட ஃபார்முலா இது. ஓகேங்களா. CaSO4 calcium sulphate plus H2 இருக்குது. அதை வந்து நம்ம 100 டிகிரி செல்சியஸில் வந்து இல்லை 373 கெல்வினில் வந்து நம்ம ஹீட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா CaSO4 dot half H2O மாறிடுது. என்னது அப்போ கால்சியம் சல்ஃபேட் டாட் வருதுல, ஸோ அதோட காம்பவுண்டோட சேர்ந்தா வருது. ஹெமி ஹைட்ரேட், ஹெமினா என்னது பாதி. இப்போ வந்து ஸ்பியர்னா எப்படின்னு வாங்க, ஹெமிஸ்பியர்னா அந்த பாதி மட்டும் வச்சுட்டோம்னா ஹெமிஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் வந்து ஹெமி ஹைட்ரேட் சொல்றாங்க.
அப்புறம் இது ஆக்சுவலி வந்து ஒரு ரிவர்சபிள் ப்ராசஸ். என்னன்னா இந்த நம்ம வந்து இங்கே 373 கெல்வின் நான் இதை விட்டுட்டு இதை CSO4.H2 half H2 இருக்குதுல்ல, இதில் இன்னும் நம்ம ஒன்றரை சேர்க்கணும். ஒன்றரை H2O சேர்த்தோம்னா, H2O சேர்த்தோம்னா நமக்கு வந்து ஜிப்சம் திருப்பி கிடச்சிரும். ஸோ வேணும்னா நம்ம வந்து ஹீட் பண்ணோம்னா நமக்கு வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கிடைக்குது. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி கரைச்சோம்னா நமக்கு திருப்பி ஜிப்சம் கிடைச்சிது. புரியுதுங்களா? என்னடா அது ஷார்ட் வந்துட்டு இருக்குது. 373 கெல்வின். ஸோ இதோட யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும்ல. For making statues, toys, models எல்லாம் அதுக்காகலாம் யூஸ் பண்ணுறாங்க. விநாயகர் சிலை வந்து இதில் பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்க. ஆமாம். அப்புறம் டாய்ஸ் பொம்மைகள்லாம் வந்து இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் பண்ணுவாங்க. நான் சின்ன வயசுலலாம் பார்த்துருக்கேன். இந்த போகல வந்து மேடுன்னு ஒரு ஷோ வரும், ராப்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை வந்து ஊற்றிக்கோங்க, இதை வந்து நம்ம கலக்கணும், இதை கலக்கி நம்ம இந்த மாதிரி மோல்டு பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த பொம்மை கிடைக்கும் அப்படிலாம் வந்து நிறையா சொல்லுவார். ஸோ அதுக்காகலாம் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஃபயர் ப்ரூஃப் மெட்டீரியலாக இருக்குதுங்க. ஸோ வந்து அதில் வந்து தீயை பற்ற வச்சு புஷ்ன்னு அடித்தோம்னா அது வந்து இதாகாது. நம்ம வந்து முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளில் பார்த்தோம், அந்த மாதிரி வந்து அது வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷராக ஒன்று வந்து வேலை செய்யுது. என்னது அது? பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவா? பேக்கிங் சோடா வந்து யூஸ் ஆகுது ஃபயர் எக்ஸ்டிங்விஷராக. இங்கே வந்து இது ஃபயர் ப்ரூஃப் மெட்டீரியலாக இருக்குது. என்னது? Plaster of Paris. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக செட்டிங் ஃப்ராக்சர்ட் போன்ஸ். போன்ஸ்னால் என்னது? வாய்ஸ் பாட்டு இல்லை, இந்த கையெல்லாம் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கெல்லாம் சின்ன வயசுலாம் கால் உடஞ்சிருச்சு. இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படியே ஊற்றி மோல்டு மாதிரி பண்ணி எனக்கு கை கூட ஒரு வாட்டி உடஞ்சிது. இப்படியே ஃபுல்லாக புதிர் கட்டுன்னு வாங்க தெரியுமா, அதை போட்டு விட்டு இப்படி தொங்க விட்டு நடக்க விட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம லெசனை முடிக்கிறோம். எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, எல்லா டவுட்டையும் கிளாரிஃபை பண்ணுறேன். அண்டு இந்த வீடியோலேயே எதனா குறை கீரை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம சொல்லுங்கள். I accept criticism. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி போட பார்க்குறேன். ஃபஸ்ட் வீடியோ இது. நம்ம இது மாதிரி டீச் பண்ணி வேறு எதனா லெசன்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கீழே கண்டிப்பாக கேட்கலாம். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா லெசனும் கவர் பண்ண பார்க்குறேன். எதனா டாபிக்ஸ் இருந்துச்சுன்னா கூட நான் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி தர பார்க்குறேன். அண்ட் ஏ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு படிக்காத மேதாவிகள்லாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So see you in another video. போயிட்டு வரேன். பாய்.